Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் இருவரும் சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கிற்கு வெளியே இருக்கின்ற முக்கியமான ஒரு இடத்தில் சந்தித்து இரகசிய பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் நாளையும் இந்த இரகசிய பேச்சு நடைபெறுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையினுடைய குறியீடு கம்யூனிகேஷன் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. அதாவது சீனா அமெரிக்கா இரு நாடுகளும் தேவையற்ற புரிந்துணர்வு அற்ற தவறாக விளங்கிக் கொள்ளுகின்ற காரணத்தின் ஒரு நொடியினால் மோதல் ஒன்றிற்குள் இறங்கக்கூடிய அளவிற்கு நிலைமை கொதிநிலை புள்ளியாக இருக்கின்றது. இதை தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் இருதரப்பும் பேச வேண்டும். எனவே இருவரும் தொடர் பாடலை எந்த நேரமும் வைத்திருக்க வேண்டும் என்பது இந்த தலைமை பொருளாக இருக்கின்றது. கடந்த பதினைந்து மாதங்களில் ஐந்தாவது தடவையாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் சீனாவினுடைய சக்தி மிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜியை சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த பேச்சுக்களில் முக்கியமான விடயம் அமெரிக்கா தன்னுடைய அதிருப்திகளை சீனாவிற்கும் சீனா தன்னுடைய அதிருப்திகளை அமெரிக்காவிற்கும் தெரிவித்து இரு தரப்பும் இந்த இடத்தில் மோதிக்கொள்ளாமல் தவிர்த்துக் கொள்வது எப்படி என்கின்ற விவகாரத்தை பேசுவதோடு அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனும் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் அடுத்த வாரம் அளவில் தொலைபேசி வழியில் உரையாடுவதற்கான ஓர் ஏற்பாட்டை செய்வதும் இந்த பேச்சுக்களினுடைய நோக்கமாகும். அதேவேளை சீனா அமெரிக்கா இடையே தென் சீன கடலில் பெரும் முருகலான ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த தென் சீன கடல் பகுதியில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய கடற்படைத்துறை கமாண்டோக்களுடன் சீனாவினுடைய கடற்படைத்துறை கமாண்டோக்கள் காணொளி மூலமாக உரையாடி கொள்ள வேண்டும். தங்களுக்கு உள்ளே கருத்து பரிமாற்றத்தை செய்து கொள்ள வேண்டும். இல்லையேல் ஒரு கப்பலும் இன்னொரு கப்பலும் மோதிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தால் விவகாரம் எங்கோ பீத்து கொண்டு போய்விடும் என்பதனால் அது பேசப்பட்டிருக்கின்றது. இருதரப்பு உறவுகளும் மிகவும் இறுக்கமான புள்ளியில் இப்பொழுது இருக்கின்றது. இதை மெல்லென தளர்வுபடுத்த வேண்டும் என்பது நோக்கமாகும். இருவருடைய மேசைகளிலும் இரகசிய அறிக்கைகள் இருக்கின்றன. ஒரு நாட்டை மற்ற நாடு துப்பறிந்து எவ்வாறு இரகசியமாக காரியங்களை தத்தமக்கு எதிராக செய்கின்றன என்பது தொடர்பாக இந்த உரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவில் தேர்தல் வருகின்றது. சென்ற தடவை அமெரிக்க தேர்தலுக்குள் ரஷ்யா உள்நுழைந்து அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் வெற்றிக்கு அரும்பாடுபட்டதாக அமெரிக்காவில் பிரச்சனை இருக்கின்றது. இந்த தடவை சீனா உள்ளே நுழைந்து மறுபடியும் டொனால்ட் ட்ரம்பை கொண்டு வருவதற்கு ரஷ்யாவின் பாத்திரத்தை செய்துவிடக் கூடாது. ஆகவே அமெரிக்க தேர்தலில் கடைசி நேரத்தில் சீனா உள் நுழையக்கூடாது என்பது இந்த பேச்சாக இருக்கின்றது. மேலும் அப்படி ஒரு நிலை வருமாக இருந்தால், சீனாவினுடைய கனவுகள் முறிக்கப்படுமாக இருந்தால் புதிதாக வருகின்ற அதிபர் சீனாவுடன் உறவு கொள்ள முடியாத நிலை வரும். எனவே புதிதாக வருகின்ற அமெரிக்க அதிபரும் சீன அரசும் நட்புறவுடன் நடப்பதற்கான முதலாவது நிலபாவாடையை விரிக்க வேண்டிய தேவையும் இந்த சந்திப்பில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேவையற்ற புரிந்துணர்வு முரண்பாடுகள் வராமல் சகல இடங்களிலும் தடுப்பது இந்த பேச்சாகும். நான்சி பெலோசி அம்மையார் தைவானுக்கு வந்ததில் இருந்தும், சீனாவினுடைய உளவு பலூன் அமெரிக்காவில் சுட்டு வீழ்த்தப்பட்டதில் இருந்தும் சீனா அமெரிக்கா இடையேயான நல்லுறவு மோசமடைந்திருக்கின்றது. இதை தளர்வுபடுத்த முடியவில்லை. இதன் காரணத்தினால் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் சீனா ரஷ்யாவிற்கு தெரிந்தும் தெரியாமலும் தடைகள் இருந்தும் தன்னுடைய பொருட்களை அனுப்பி வர்த்தகத்தை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை அமெரிக்கா வெறுக்கின்றது. சீனா சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக நடக்கின்றது என்று சீனாவினுடைய முக்கியமான தொழில்நுட்பங்கள், சிறப்பாக ஏவுகணை தொழில்நுட்பங்கள் ரஷ்யாவிற்கு செல்கின்றன. இது போர்க்களத்தில் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே சீனா இதை நிறுத்த வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய மீண்டும் ஒரு தடவையிலான வற்புறுத்தலாக இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவை மட்டமாக நினைப்பதாக அமெரிக்கா கருதுகின்றது. சீனாவினுடைய அனைத்து வர்த்தக இரகசிய நடவடிக்கைகளும் திரைக்கு பின்னாலும் நிலத்தின் அடியாலும் ரஷ்யாவுடன் சீனா கைகுலுக்கிக் கொள்வது அமெரிக்காவினுடைய நவீன கருவிகளினால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நவீன கருவிகளை செயலற்ற கருவிகளாக சீனா மட்டமாக நினைக்கின்றது என்பது அமெரிக்காவினுடைய கவலையாக இருக்கின்றது. அதேவேளை சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி சீனாவினுடைய எல்லைகளை நீங்கள் மதித்து நடக்க வேண்டும், தென்சீன கடல் பகுதியிலும் தீவு பகுதிகளிலும் சீனாவினுடைய எல்லை என்ன என்பதை அமெரிக்கா தன்னளவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தைவான் பிரச்சினைக்குள் தேவையற்ற மூக்கை நுழைத்தல் கூடாது, ஹாங்காங்கில் சீனா நடத்தும் சிவில் அரசியல் நடவடிக்கைகளை ஜனநாயக முரண் என்று பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றும் சீனா கூறியிருக்கின்றது. சீனாவினுடைய பொருளாதாரம் இன்றிருப்பதை விட மேலும் சிறப்பாக தலையெடுப்பதற்கு இயலாதவாறு தொடர்ந்து அமெரிக்கா தலையடி போட்டு வருகின்றது. அதிநுட்பமான சிப்களை அனுப்புவதை அமெரிக்கா தடுக்கின்றது. சீன பொருளாதாரம் அதிக வேகம் அடையக்கூடாது என்பதில் அமெரிக்கா விருப்பமுடையதாக இருப்பதை எங்களுக்கு தெளிவாக கண்டுகொள்ள முடிகின்றது. அதை நிறுத்த வேண்டும். அறிவியல் தொழில்நுட்ப ஏற்றுமதிகள் தடையை விலத்த வேண்டும் என்றும் சீனாவினுடைய தரப்பில் தொடர் குரலாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரங்களில் உள்ளடக்கம் தெளிவாகவும் ஆக்கபூர்வமாகவும் பேசுவதன் மூலம்தான் பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று சீனா கூறியிருக்கின்றது. இருதரப்பிற்கும் இடையே கம்யூனிகேஷன் சேனலை விருத்தி செய்ய வேண்டும் என்றும் உடன்பாடு காணப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுக்கள் நடைபெறுகின்ற பொழுது அமெரிக்கா என்ன செய்கின்றது என்று பார்ப்பது போல ஹாங்காங்கில் மனித உரிமைக்காக போராடியவர்களும் சீன அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக கட்டுரைகளை வெளியிட்டதாகவும் இரண்டு ஊடகவியலாளர்களுக்கு மேல் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இவர்கள் இருவருக்கும் தலா இரண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக சீன நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. இதில் ஒருவர் சமூகம் அளித்திருந்தார், இன்னொரு ஊடகவியலாளரை நீதிமன்றில் காண முடியவில்லை. இது மனித உரிமை மீறல் என்றும் கருத்து சுதந்திரத்தின் மீது சீனாவினுடைய அடாவடித்தனம் என்றும் முன்னர் கூறிய அமெரிக்கா இப்பொழுது பேச்சுக்கள் நடக்கின்ற பொழுது மௌனமாகத்தான் இருந்திருக்கின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே பேச்சுக்கள் நடந்தாலும் கூட இரண்டு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் சந்தேகம் கொண்டுள்ளன. இந்த சந்தேகம் தீராத சந்தேகமாக இருப்பதனால் தான் சீனா ரஷ்யாவுடன் ஆழமான உறவு கொண்டிருக்கின்றது என்பதும், சீன விமானங்களும் ரஷ்ய விமானங்களும் இணைந்து அமெரிக்காவினுடைய அலாஸ்கா பகுதியில் சென்ற வாரம் கூட்டு ரோந்து சென்றன என்பதும், இவைகள் இரண்டும் அமெரிக்காவிற்கு மிரட்டலாக இருப்பதும், இதை ஜாக் சுலிவன் வேங் ஜி மட்டத்தில் பேசி தளர்வடைய செய்யலாம் என்பது ஒரு கனவான விடயமாகவே இருக்கின்றது. பேசலாம், ஆனால் செயல் ரீதியாக இருவரும் இணைய முடியாத திக்கில் இருவரும் இருவேறு திசைகளில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உலக மக்கள் அறியாமலும் இல்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.